இங்கே வந்து ஓட்டி என் மக பாவம் ஏங்கி போயிடுவா. நாளைக்கு வாங்கிட்டு வரேன். என்ன மனசா மனசா குட்டி, நாளைக்கு வாங்கி தரத்தே. அவன் வண்டி வச்சிருக்காட்டு இதுக்குள்ளே ஓட்டி ஓட்டி என் மகளை ஏங்க வைக்கிறானத்தா. என் மக ஒரு வாரமாக கேட்குறாக்கா. ம் சரி மனசு குட்டி, இங்கே வா. யூனிஃபார்ம் அவுத்துட்டு போனை கொடுங்க கொஞ்சம் நேரம் பார்க்குறதுக்கு. எங்கே ஓடுறிய?
நான் வெளியே கிளம்பிட்டேனே, நான் கடை வரைக்கும் வர சொல்லி போன் பண்ணுது.
சரி போயிட்டு.
பெரிய பிள்ளை என்னமோ தோடு உடஞ்சி வச்சான்.
ஆ
அதே அந்த பிள்ளை இப்போ நான் வெளியே வந்தேன், இது அது ஸ்கூல் விட்டு பதே வரும் போல.
ஆ
அதே என்னை வாங்கம்மா தோடு ஒரு கூட கொடுப்போம்னுது.
ஆ
அதே நான் யோசிச்சுக்கிட்டு இங்கே போய் தோடு ஆகுற மாதிரி இருந்தால் பாப்பா, ஆகாத மாதிரி இருந்தால் பழசை போட்டு விட்டுட்டு நம்மகிட்ட ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் இருக்குது, அதை போட போட்டு கொஞ்சம் பெருசாக எடுப்போம்.
ஆ புதுசாக எடுத்துருங்க. ஆ
திடீர்னு பேத்தி இப்போ விறகுன்னு இருக்கா.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆ அது ரெண்டு கிராம் இந்த தோட்டு பாப்பா போடுற அளவு மாதிரி ரெண்டு கிராம் எடுத்து அதே அதை போய் மாற்றி கொடு.
ஆ மாற்றிட்டு வாங்க மாற்றிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ இன்ன வரைக்கும் இங்கே தானே உட்காந்துருந்த, நீ என்ன வீட்டை அடைச்சிட்டு இருந்தியா?
வாடியா மனசா, யூனிஃபார்ம் மாற்று ஓடியாத்த. ஆமாம், வீட்டை அடைச்சிக்கிட்டே தான் கிடக்கிறது.
நல்லா அடைச்சிக்கிட்டே முட்டையிடுங்க.
ஆமாம் ஓடியா மனசா வா. யூனிஃபார்ம் அவுக்கணும். இங்கே ஒரு யூனிஃபார்ம் பூரா அழுக்காயிரும்ல ஆத்தா. அப்புறம் வந்து மண்ணில் விளாடு. வடியாடா ஓடியா. நான் அப்பாட்ட சொல்லி உனக்கு அந்த வண்டியை வாங்கியே தந்துடுறேன். காசு போனா போதும். என்னது காசு சம்பாதிக்கிறது பூரா உனக்கு தேவை. வாடா செல்லக்குட்டி. என் மகர் ஆ யூனிஃபார்ம் அவுக்கணும்லம்மா. என் மக மனசு கோணுதுமா. நாளைக்கு வாங்கிடுறேன். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு ரெண்டு மூ ரெண்டு மாதமாக கேட்குறா.
இந்த பையனை பார்த்து போல.
இந்த கண் வண்டியத்தையும் பார்த்துட்டு கேட்டுருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு தானே இந்த பையனை பார்க்குறோம்.
இப்பயே கடைசி.